முருகாச்சரணம். திருமுருகாற்றுப்படையின் பாடல் வரிகளுக்கான பொருள் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நக்கீரர் முருகனின் தலங்களை ஆறு படை வீடுகளாக குறிப்பிட்டு திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திரு ஏரகம், குன்றுதோராடல் என்ற ஐந்து படைவீடுகளை அமைத்தவர் ஆறாவது படைவீடாக பழமுதிர்சோலை என்று குறிப்பிடுகிறார். இந்த பழமுதிர்சோலை என்பது மதுரைக்கு அருகே இருக்கிறது. முருகன் வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தரும் தலம் இது. இந்த பழமுதிர்சோலையை பற்றி குறிப்பிடும்போது நக்கீரர் மலையும் மலை சார்ந்த இடங்கள் குறிஞ்சி நிலம், அந்த குறிஞ்சி நில தலைவன் முருகன். ஆகவே அந்த முருகனை மலை சார்ந்த மக்கள் எப்படி வழிபடுவார்கள் என்றெல்லாம் விளக்குகிறார். குன்றுதோராடல் பகுதியிலேயே மலைவாழ் மக்கள் எதை நிவேதனம் செய்வார்கள், என்ன வாத்தியங்கள் வாசிப்பார்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டார். முருகன் எல்லாருக்குமான தெய்வம். திருமுருகாற்றுப்படையை கவனித்து நோக்கினால் முதலில் திருப்பரங்குன்றத்தை பாடும்போது முருகனை தேவர்கள், அறம்பெயர் இவர்கள் எல்லோரும் பாராட்டுகின்றனர், தொழுகின்றனர்னு சொல்கிறார். அதுவே சீரலைவாய் திரு செந்திலுக்கு வரும்போது அந்த மீனவர்கள், அங்கே இருக்கும் மக்கள் எப்படி வழிபடுவார்கள் என்கிறார். பழனியிலோ அந்த முனிவர்களும் தேவர்களும் வழிபடுகின்ற இடம் அப்படிங்கிறார். திருவேரகத்தில் முறையாக இருக்கின்ற நெறி தவறாத அந்தணர்கள் வழிபடும் இடம் என்கிறார். குன்றுதோராடலில் மலைவாழ் மக்கள் வழிபடுகின்ற இடம் என்று சொல்கிறார். இந்த பழமுதிர் சோலையில் மலைவாழ் மக்கள் எப்படி வழிபடுகிறார்கள்? மலைவாழ் மக்கள் என்று சொல்லும்போது பெரும்பாலும் அவர்கள் வேடர்கள், தினமும் கொலை, தன் உணவுக்காக கொலை தொழில் புரிபவர்கள். திருவேரகத்தில் பாடும்போது அந்தணர்கள் முறை தவறாமல் வேள்வி காக்கின்ற அந்த அந்தணர்கள் அவர்களுடைய பூஜையை ஏற்றுக்கொள்கின்ற முருகன் இந்த பழமுதிர் சோலையை குறிப்பிடும்போது இந்த வேடர்கள், இந்த காட்டில் வசிப்பவர்கள், இந்த மலையில் வசிக்கின்ற வேடர்கள், இவர்கள் செய்யும் பூஜைகளை எப்படி ஏற்றுக்கொள்கிறான், அவர்களுடைய வழிபாடு எப்படியெல்லாம் இருக்கிறது, எங்கெல்லாம் வழிபாடு நடக்கிறது என்றெல்லாம் விவரிக்கிறார் வருகின்ற வரிகளில். இப்போது பாடலின் பொருளை பார்ப்போம். சிறு தினை மலரோடு விரைஇ மறி அறுத்து வாரணக் கொடியோடு வயிற்பட நிறீ ஊரூர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் வேலன் தைய வெறி அயர் களனும் காடும் காவும் கவின்பெரு துருத்தியும் ஆறும் குன்றும் வேறு பல் வைப்பும் சதுக்கமும் சந்தியும் புது பூங்கடம்பும் மன்றமும் பொதிலும் கந்துடை நிலையினும். எங்கெல்லாம் முருகனை மக்கள் விழா எடுத்து கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் எப்படி கொண்டாடுகிறார்கள் ஆரம்பத்திலேயே சொல்கிறார். சிறு திணை மலரோடு விரை, பூக்களோடு சிறு திணை, குறிஞ்சி நிலத்திற்கான தானியம் வந்து திணை தான். அந்த திணை அரிசியை மலரோடு கலந்து மறி அறுத்து ஆடு வெட்டி ஆடை வெட்டி பூஜை போடுவது வழக்கமாக இருந்திருக்கிறது அந்த மலை மலைவாழ் மக்களுக்கு. அதனால் மறினா இங்கே வந்து ஆட்டு ஆட்டுக்கிடா, அதை அறுத்து வாரண கொடியோடு, வாரணம்னா கோழிங்க, கோழி கொடியோடு வயிற்பட நெறி, அது பலமாக நிற்க வைத்து. இந்த இடத்துல கோழி கொடியோடு இருக்கிற முருகன் இல்லை வேல், இந்த முருகனை வழிபடுகிறார்கள். எப்படின்னா முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்திலையோ இதுலேயோ எடுத்துன்னு வர அரிசியும் பூவும், அரிசிங்கிறது இந்த இடத்துல திணை, திணை அரிசியும் பூவையும் கலந்து ஆட்டையும் அறுத்து கொண்டு வந்து ஊரூர் கொண்ட சீர்கெழு விழவினும். விழவு அப்படின்னா விழாக்கள், பண்டிகைகள், எல்லாருமாக சேர்ந்து நடத்துகின்ற விழாக்கள். சீர்கெழு மிகவும் பெருமை வாய்ந்த, ஊரூர் கொண்ட எல்லா ஊர்களிலும் நடக்கின்றது. முருகனை வழிபடுவது ஊரில் எல்லாருமா சேர்ந்து விழாவாக எடுக்கிறார்கள். அது ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையிலும். ஆர்வலர் அப்படின்னா மனதில் அன்பு நிறைந்து இருப்பவர்களை தான் வந்து ஆர்வலர்னு சொல்கிறோம். அந்த ஆர்வலருங்கிறது வந்து அன்பை விட ஒரு படி கொஞ்சம் இன்னும் மேலேயே, அந்த இறை பக்தி, இறைவனிடம் அன்புங்கிறத தவிர வேறு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலை, அந்த மாதிரி இருக்கிற பக்தர்கள் அவர்களை வந்து ஆர்வலர்னு சொல்கிறார். அந்த ஆர்வலர்கள் ஏற்ற மேவரு நிலையிலும் அவர்கள் அவர்களுடைய மனதில் குடியிருப்பவனாக அன்பர்கள். இந்த அருணகிரிநாதர் ஒரு பாட்டில் சொல்லுவார், திருச்சிராப்பள்ளி பாட்டில் சொல்லுவார், மனமே இனிது வீற்ற வீற்றருளிய பெருமாளே அப்படிம்பார். மனசில் அடியார்கள், மனதில் மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று அப்படிம்பார். அங்கேயே நிற்கிறவன் மன அடியார்கள், மா மனசில் சுத்தமான அடியார்கள், மாசில் அடியார்கள்ங்கிறது தான் இந்த இடத்துல ஆர்வலர்கள். அந்த ஆர்வலர்கள் மனதிலேயே இருப்பவன். அதை தான் வந்து மேவரு நிலையிலும் ஆர்வலர் ஏற்ற எல்லா பக்தர்களும் வழிபாடு செய்யும் போதும் இவனை புகழும் போதும் அவர்கள் மனதில் வந்து குடிகொள்கிறானாம். மேவரு நிலையிலும் வேலன் தைய வெறி அயற்களனும் காடும் காவும் கவின் பெரு துருத்தியும். வேலன் தைய வெறி அயற்களனும், இந்த இடத்துல வந்து வேலன் வந்து வெறியாட்டம் ஆடுவதுன்னு அந்த மலைவாழ் மக்களோட வழிபாட்டு முறைகளில் வெறியாட்டுங்கிறது ஒரு விதமான விளையாட்டு வழிபாடு. அவ வந்து வேலை வச்சுட்டு நம்ம இப்போ கூட பார்க்குறோம், அந்த நாக்கில் வேலை குத்திண்டு ந நடக்கிறது, அதே மாதிரி சாமி ஆடுறது அப்படின்லாம் சொல்லுவோம். அதை அதை வந்து இறைவன் அவர்களுக்குள் உட்புகுந்ததாக எண்ணி அந்த வேலன் வெறியாட்டுன்னு சொல்கிறது. அதை வேலன் தைய வெறி அயற்களனும், அந்த வெறியாட்டு நடக்கின்ற இடம், களம்னா இடம், இடத்திலும் காடும் காடுகளிலும் காவும் பூஞ்சோலைகளிலும் கவின்பெரு துருத்தியும். துருத்தினா இந்த இடத்துல பொதுவாக துருத்தினா பெல்லோஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த காயமே இதை இந்த உடம்பையே வந்து ஒரு துருத்தின்னு சொல்லுவோம், தோலினால் ஆன துருத்தி அப்படிம்போம். அது இந்த இடத்துல துருத்திங்கிறது சாதாரண ஆறுகளுக்கு நடுப்புற ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்கும், ஸ்மால் ஐலண்ட் மாதிரி இருக்கும். அது சமுத்திரத்தில் இருந்தால் ஐலண்டுன்னு சொல்லுவோம். இது வந்து ஆற்றின் நடுவே இருக்கிற மணல் திட்டுகளை இதை வந்து துருத்தின்னு சொல்கிறார். க கவின் பெரு துருத்தியும் ஆறும் குளமும் ஆற்றங்கரைகளிலும் குள குளங்களிலும், ஆற்றங்கரையில் தான் வந்து தீர்த்தவாரியெல்லாம் நடக்கிறது, குளத்தில் தான் வந்து தெப்போத்சவமெல்லாம் நடக்கிறது. ஆறும் கா குளமும் வேறு பல்வைப்பும், வைப்புனா இடங்கள், எத்தனையோ விதமான இடங்கள், அதில் சதுக்கமும் சதுக்கம்னா ஸ்கொயர், நாலு தெருக்கள் சேரும் இடம் வந்து சதுக்கம்னு சொல்லுவோம். அதே மாதிரி மூன்று தெருக்கள் சேரும் இடத்த வந்து முச்சந்தின்னு சொல்லுவோம். அதை தான் வந்து சொல்கிறார், சதுக்கம் முச்சந்தியும் புது பூங்கடம்பும். கடம்ப மலர் இருக்கின்ற, கடம்ப மலர் பூத்து இருக்கின்ற அந்த மரத்தின் கீழும் மன்றமும் பொதிலும். மன்றம் அப்படின்னா நிறைய பேர் கூடுகின்ற, இப்போ சொல்கிறோம் இல்லையா மணமகிழ் மன்றம், என்டர்டெயின்மெண்ட் கிளப்புன்னு சொல்கிறோமே இங்கிலீஷில், அது மாதிரி மன்றங்கள். பொதிலும், பொதில் அப்படின்னாக்க அகெயின் பெரிய தூண்கள் அமைந்த பெரிய மண்டபங்கள், கல்யாண மண்டபம்லாம் சொல்கிறோம் இல்லையா இப்போல்லாம், அதை மாதிரி அந்த காலத்திலேயே பெரிய பெரிய மண்டபங்கள்லாம் இருந்திருக்கு. பொதிலும் கந்துடை நிலையினும். கந்து அப்படின்னா ஒரு கட்டுத்தறி, கந்தன்னு அதுக்கு தானே பேர் முருகனுக்கே. அவன் வந்து நம்ம கட்டி வச்சிருக்கான், ஒரு இதை தாண்டாமல் இருக்கிறதுக்காக கட்டி வச்சிருக்கான், அதனால அவன் கந்தன். அந்த கந்து இருக்கின்ற இல இடங்களிலும், கந்துங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்கிறா, அது வந்து லிங்கம், பெரிய கல், அது வந்து லிங்க வடிவத்தில் இருக்கிறது. அதாவது சிவலிங்கங்கள் இருக்கின்ற இடங்கள். ஆவுடையார் இருக்கணுங்கிறது இல்லை, சிவலிங்கம் மாத்திரம் இருந்ததுன்னா, லிங்க பாகங்கள் மாத்திரம் இருந்ததுன்னா அந்த இடங்களில், இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாரும் கூடுகின்ற இடங்கள். அதைத்தான் வந்து இங்கே சொல்கிறார். சதுக்கமும் சந்தியும் புது பூங்கடம்பும் மன்றமும் பொதிலும் கந்துடை நிலையினும் மாண்டலை கொடியோடு மண்ணி அமைவர நெய்யோடு ஐ அவி அப்பி ஐது உரைத்து குடந்தம்பட்டு கொழுமலர் சிதறி முரண்கள் உருவின் இரண்டுடன் உடி செந்நூல் யாத்து வெண்பொறி சிதறி மதவலி நிலைய மாத்தாள் கொழு இடை குருதியோடு விரைய தூ வெண் அரிசி சிறு பலி செய்து பல் பிறப்பி. இந்த இடத்துல திருப்பியும் எந்த மாதிரி வழிபாடுகள் வருது அப்படின்னு சொல்கிறார். முதல் பகுதியில் வந்து தேவ வேலன் வெறியாட்டம் ஆடுவதை பற்றி சொன்னார். இந்த இடத்துல குறமகள் உருவேற்றி கொள்வது பற்றி முருகான்னு குறி சொல்லுவான்னு சொல்லுவான் இல்லையா, குரத்திகள்லாம் குறி சொல்லுவான்னு சொல்லுவான். அந்த குறி சொல்கிறது அப்படின்னு வரபோது அவர்கள் வந்து எந்த மாதிரி ஆடை அணிந்து கொண்டு எந்த மாதிரி உருவத்தில் வரா அப்படின்னு சொல்கிறார். மாந்தலை கண் கொடியோடு அமைவர மண்ணி. மான்னா பெருமை மிகுந்த, பெருமை மிகுந்த தலையுடைய கொடி. கொடி வந்து இங்கே கோழி கொடி.
அமைவர அன் மண்ணி அமைவர மண்ணி அமைவர மண்ணினா அழகாக அலங்கரித்து நெய்யோடு ஐ அவி அப்பி நெய்யோடு ஐயவினா வெண்கடுகு நெய்யில் குழைச்ச வெண்கடுகை சாத்தி, அதாவது விக்கிரகங்களுக்கு அலங்காரம் செய்யும்போதும் அபிஷேகம் செய்யும் போதும் சரி, விதவிதமான எண்ணெய்களை விதவிதமான தைலங்களை எல்லாம் சாத்துவாள். அந்த தைலங்களை சாத்தும் போது வாசனை பொருட்கள் அதெல்லாமும் சேர்ப்பாள். சில சமயம் வந்து புனுகு சட்டம் சாத்துறதுன்னு சொல்லுவாள். லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் கிடையாது, புனுகு சட்டம் தான் சாத்தணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறையை இங்கே சொல்கிறார். நெய்யோடு வெண்கடுகை சேர்த்து, ஐயவினா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு என்பது ஒரு முக்கியமான மருந்து பொருள். சாஸ்திரப்படி இந்த வெண்கடுகானது கண் திருஷ்டியை போக்கும் அப்படின்னு சொல்லுவாள். வெண் கடுகை வச்சு ஹோமம் பண்ணுற வழக்கங்கள் உண்டு. அந்த நெய்யோடு வெண்கடுகை கலந்து சாத்தி ஐது உரைத்து, ஐது உரை உரைத்துனா அவனுடைய நாமத்தை சொல்லி குடந்தம்பட்டு, குடந்தம்பட்டுனா வணங்கிறது. இந்த குடந்தங்கிறது ஒரு வகையான வணங்குதல் முறை. அதாவது ரெண்டு கட்டை விரலையும் மார்பை நோக்கி குவித்து விரல்களை மடக்கி குனிந்து வணங்கும் முறைக்கு வந்து குடந்தம்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான குடந்தம் பட்டு கொழுமலர் சிதறி, நல்ல நல்ல புத்தம் புதிதாக இருக்கிற பூக்களை சின்ன சின்ன பூவாக எடுத்து கலந்து போடுறது. பெரிய பெரிய பூவாக எடுத்து அர்ச்சனை பண்ணுற அதை அர்ச்சனை பண்ணுற போது சின்ன சின்ன பூவாக தானே எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதை தான் சொல்கிறாருங்க. கொழு மலர் சிதறி முரண்கொள் உறவின் இரண்டு உடை உடி. முரண்கொள் உருவு அப்படின்னா இந்த இடத்துல மாறுபட்ட உருவம். இந்த குரத்திகளை பற்றி சொன்னேன் இல்லையா, குறி சொல்பவர்கள்னுட்டும். அப்போ அவர்கள் வந்து இந்த குறி சொல்வதற்காக அவர்களுடைய உருவம் வந்து மாறுபடுகிறது. அவர்கள் என்ன மாதிரி ஆடை அணிந்திருக்கிறார்கள் என்றால் இரண்டு விதமான ஆடைகள் அணிந்திருப்பார்கள் அவர்கள். இரண்டு உடை உடி செந்நூல் யாத்து, கையில் சிவப்பு கயிறு கட்டி வெண்பொறி சிதறி வெண் வெண்மை நிறமான பொறியினை இறைத்து மதவலி நிலைய மாத்தாள் கொழுவிடை குருதியோடு. மதவலி அப்படின்னா ரொம்ப பொ வலிமை, ரொம்ப மதம் பிடித்த வலிமை வாய்ந்த மாத்தாள் அதாவது பெரிய கொழுத்த தொடைகளை உடைய கால்களை உடைய விடை, விடைனா இந்த இடத்துல ஆடு, ஆண் ஆடு, ஆண் ஆட்டினுடைய குருதியோடு அதன் இரத்தத்தோடு வெள்ள அரிசி விரை சில்பலி செய்து வெண்மையான அரிசியை கலந்து இரத்தத்தோடு, ஆட்டின் இரத்தத்தோடு வெண்மையான அரிசியை கலந்து சில் பலி இட்டு சிறிய பலியாக செய்து பல்பிறப்பு இரி, பல்பிறப்பு அப்படின்னா பிறப்புனா இந்த இடத்துல பிறப்பங்கூடைன்னு நச்சினார்க்கினியர் அர்த்தம் சொல்கிறார். அந்த பிறப்பங்கூடைகளில் இந்த மாதிரியான நிவேதனங்களை எல்லாம் குருணி குருணியாக வச்சு அளவோடு வச்சு சிறு பசு மஞ்சளோடு நறுவிரை தெளித்து சின்ன பச்சை மஞ்சளோட மஞ்சள் அரைத்த விழுதுடன் நல்ல மணமுள்ள சந்தனம் இவற்றையெல்லாம் தெளித்து, அந்த முருகனை பற்றி சொல்கிற போது வெறியாட்டம் ஆடுறவோம். அதுக்கப்புறம் இந்த குரத்தி குறி சொல்பவள் எந்த மாதிரி வருகிறாள் அப்படின்னு கேட்டால், அவள் இரண்டு விதமான ஆடைகள் அணிந்து கொண்டு கையில் சிவப்பு நூல் கட்டி கொண்டு இப்போ பூக்களை எல்லாம் சிதறி சிறு பூக்களால் அர்ச்சனை செய்து கொண்டு பெரிய ஆட்டினுடைய இரத்தத்தை இரத்தத்தில் அந்த அரிசியை கலந்து சிறு பலி செய்து, பலினாக்க நிவேதனம்னு அர்த்தம் இந்த இடத்துல, நிவேதனம் செய்து சிறு மஞ்சளோடு நறுவிரை தெளித்து ஃப்ரெஷ் மஞ்சளோட அரைச்சி அந்த விழுதோடு சேர்த்து சந்தனத்தையும் சேர்த்து அறுத்து பெருந்தண் கணவீர நறுந்தண் மாலை துணையுற அறுத்து தூங்க நாற்றி நளிமலை சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி. பாடுறது எப்படி பாடுறான்னு ஆரம்பிக்கிறார். பெருந்தண் கண் வீர மாலை, பெரிய பெரும் பெரிய தன் குளிர்ச்சியான, கண் வீர கணவீர அப்படின்னாக்க அரளிப்பூ, அரளிப்பூவால் மாலைகளை கட்டி நறும் தன் மாலை, அதை தவிர இன்னும் பல பூக்களாலான நல்ல குளிர்ச்சியான மாலைகளையும் துணையுற அறுத்து தூ தூங்க நாற்றி எல்லா மாலையும் சமமாக அப்படி கட்டி தொங்க விட்டுருக்காளாம். நளிமலை சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி.
சிலைனா இந்த இடத்துல மலை, மலை பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊர்களையும் வாழ்த்தி பாடி அந்த ஊர்களிலெல்லாம் பசி இல்லாமல் பிணி இல்லாமல் பகை இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி பாடி நறும்புகை எடுத்து குறிஞ்சி பாடி இமிழ் இசை அருவியோடு அருவியோடு இன் இயம் கரங்க உருவ பல் பூத்து உய் வெகுவர. இந்த எப்படி பாடுறா எப்படி வாழ்த்தி பாடுறான்னு சொல்கிறார். நறும் புகை எடுத்து நல்ல தூபம் நல்ல வாசனையான சாம்பிராணி இது எல்லாத்தையும் போட்டு காமிச்சு குறிஞ்சி பாடி, குறிஞ்சி என்கின்ற பண்ணை பாடி, அவர்கள் பாடுகின்ற பாட்டெல்லாம் வந்து குறிஞ்சி பண்ணில் அமைந்தவை. இமிழ் இசை அருவி, இசை வந்து அருவியாக பாய்கிறதுன்னு ஒரு அர்த்தம் எடுக்கலாம். இம் இமிழ்னா முழங்குகிறான்னு அர்த்தம். இமிழ் இசை அருவின்னு சொல்கிற போது அந்த அருவி கொட்டுற போது ஓம்ங்கிற சப்தம் கேட்குறதாம். அந்த ஓம் என்கிற நாதத்தோடு இயைந்து நிற்கின்ற இமிழ் இசை அருவியோடு இன் இயம் கரங்க இனிமையான பறைகள் கொட்ட, இயம்னாக்க நிறைய பறைகள், விதவிதமான பறைகள், இவற்றையெல்லாம் வாசிக்கும்படியாக உருவ பல் பூ தூய் வெறு வர குருதி செந்தினை பரப்பி, இந்த மாதிரியான சிவந்த உருவில் இருக்கின்ற விதவிதமான பூக்களை இறைத்து அந்த குருதியோடு சிவந்த திணையையும், திணையை வந்து ஆட்டு ரத்தத்தோட கலந்து பலியிடுகிறார்கள்னு சொன்னார் இல்லையா, அவற்றையும் சேர்த்து குரமகள் அந்த குறி சொல்லும் அந்த குரப்பெண், இவ இவாளை வந்து தேவராட்டின்னு சொல்லுவாள். ஆண்களில் வந்து தேவராளன் எனவும் பெண்களில் தேவராட்டின்னு சொல்லுவோம். குருதி செந்தினை பரப்பி குரமகள் முருகிய நிறுத்து முரண் இனர் உட்க முருகாற்றுப்படுத்த உருகு எழுவிய வியன் நகர் ஆடுகளம் சிலம்ப பாடி பலவுடன். இதில் வந்து குருதி பரப்பி திணை அரிசியோட குருதி பரப்பி அந்த தேவராட்டி அவள் முருகு இயம் நிறுத்தி, முருகனுக்கு பிரியமான இயம்னாக்க பறைகள், முருகனுக்கு மிகவும் பிரியமான பறைகளை வாசிக்க செய்து நிறுத்து, நிறுத்துனா வாசிக்க செய்து முரணினர் உட்க பகைவர்களெல்லாம் பயந்து போகும்படியாக முருகு ஆற்றுப்படுத்த முருகனை வரும்படியாக செய்த உருகு எழு வியன் நகர். வியன் நகர்னா காவல் பலமாக இருக்கிற பெரிய நகரம். உருகெழு அந்த நகரத்தில் ஆடுகளம் சிலம்ப பாடி, ஆடுகளம்னா இந்த இடத்துல வெறியாட்டம் ஆடுகின்ற இடம், தேவராளன் தேவராட்டி இவர்கள்லாம் ஆடுகின்ற இடத்தை சிலம்ப பாடி அந்த இடத்திற்கு தக்க பாடல்களை பாடி கோடு பல உடன் வாய் வைத்து விதவிதமான கொம்புகளை வாயில் வைத்து ஊதி கொடுமணி இயக்கி நல்ல சப்தத்தை எழுப்பக்கூடிய மணிகளை அசைத்து ஓடா பூட்கை பிணி முகம் வாழ்த்தி. ஓடா பூட்கை, பூட்கைனா யானை, அந்த ஓடாதுனாக்க பகைவர்களுக்கு பயந்து ஓடாத யானை வாகனத்தையும், பிணிமுகம்னா இந்த இடத்துல மயில், மயில் வாகனத்தையும் வாழ்த்தி. பெண்கள் மலைவாழ் மக்கள் முருகனை வாழ்த்துகிறார்கள். முருகனை வாழ்த்தும் போது அருமையான இசை பாடல்கள். அந்த இசை பாடல்கள் குறிஞ்சி பண்ணில் ஆனவை. குறிஞ்சி பண்ணில் ஆன இந்த இசை பாடல்கள் ஓம் என்ற ஒலி நாதம் எழுப்புகின்ற அருவியின் இசையோடு இசைந்து ஒலிக்கின்றதாம். பல்வேறு விதமான பறைகள், இயன் பறைகள் ஒலிக்கச் செய்து கொம்புகளை ஊதி அந்த யானையின் மேல் யானை வாகனத்தில் வருபவனாகவோ இல்லை மயில் வாகனத்தில் வருகின்ற முருகக் கடவுளையோ வணங்குகிறார்கள் அப்படின்னு இந்த வரிகளில் குறிப்பிடுகிறார். தொடர்ந்து அடுத்த காணொளியில் இந்த மீதி இருக்கிற வரிகளை பார்ப்போம். முருகாச்சரணம்.